இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, நம்பிக்கை ஒளியேற்றும் என் நாயகனே, உம்மை போற்றுகிறேன். கேளுங்கள் உங்களுக்கு தரப்படும் என்று வாக்கு தந்தவரே நன்றி கூறுகின்றேன். நாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா என இன்றைய இறைவார்த்தையில் எனக்கு செவி கொடுக்க நீர் எப்போதும் தயாராக உள்ளீர் என்று வாசிக்கின்றேன். கேளுங்கள் கிடைக்கும் என்றவரே, பிள்ளைக்குரிய அன்போடு உம்மிடம் கேட்டதை தட்டாமல் தந்தருளும். நான் உமது குரலுக்கு செவிசாய்த்து வாழ தூய ஆவியின் துணை தாரும். நாள்தோறும் உமது திருத்தல வாயிலை நோக்கி என் பாதைகள் அமையவும் கிருபை செய்யும். இயேசுவே, நீர் என் மீது உமது அக்கினி நெருப்பை பொழிந்து பாதுகாத்து ஒளியூட்ட போகும் தயவிற்கு நன்றி தந்தையே. மனக்கவலையோடும் மன பயத்தோடும் இருப்பவர்களை உமது உடன் இருப்பால் திடப்படுத்தும். தனிமையில் இருப்பவர்களை தேடி வாரும். இன்றைய நாளில் என்னையும் என் குடும்பத்தையும் உமது இரக்கம் தேவைப்படுபவர்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து கூட இருந்து நீரே செயலாற்ற வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.